பேச்சு பாரு, அணையில ரெண்டு கூட இம்புட்டு வெள்ளம் போகாது. சொப்போ ஓய் பேசாத, எனக்கு வராது.
லே முடிஞ்சா வராதா?
ஒரு ஹெல்மெட்டை வேண்டி தர மாட்டாரு.
போல இந்த வால் வால்
ஐயோ ஆளெல்லாம்
என்ன விடல அண்ணா காது
வால். உங்களுக்கு உங்களுக்கு ஒரு சம்பந்த விலக்கு அப்படிதானே?
சம்மந்தனா
அது யாருல? அவன் இப்ப எங்க இருப்பான்?
அவன் யாரு ஆற்றூர் பார் ஆற்றூர் பார்ல இருப்பான் அண்ணா.
அவன் இப்ப எங்க இருப்பான் அவன்? ஆற்றூர். நீ அவனை எனக்கு காட்டி தந்திருப்பான்.
எப்போ எனக்கு தீர்த்து போடஞ்சா என்ன நீ கொல்லுதியோ இல்லையோ இவனும் என்ன இடிச்சு கொல்லுவானோ என்ன.
என்ன இந்த எப்படி போறான்? டேய், இந்த பையில பேர் லிஸ்ட்ல இருக்கா பாரு. இந்த பையன் என்ன
நான் அடுத்து வரேன்.
இங்கே இங்கே கிடந்து அடிச்சான்.
நான் வரல, நான் வண்டியில வந்து சாங்க நேரம் இல்லை, நீங்க போங்க. திரும்ப போறேன்.
இந்த பையன் என்ன வாரம் வாரம் வாரம். லே நில்லு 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 நில்லு. லே நீ எங்க போற இவ்வளவு ஸ்பீடா?
வீலி வீலி.
வீலிங்கா?
ஆ ம்
ஸ்டண்ட் பண்ணியாக்கா? ஸ்டண்ட் ரோட்ல அவனை பண்ணணும்.
வேற எங்க பண்ணியது?
வேற எங்க பண்ணுங்கண்ணா?
ஆ ஓகே, ரெண்டு லட்ச ரூபா.
வண்டி நல்லா ஓட்ட தெரியுமா? எத்தனை ரூபா வண்டி இது? ரெண்டு லட்சம் ரூபாய் இது.
ஆமா, எனக்கு எங்க தெரியும்?
ஆ உனக்கு தெரியாதா? இவன் எத்தனை நாள் இருக்குன்னு பாரு இருக்க கூட.
நமக்காக தெரிஞ்சது உமா அந்த எருமை மாடன்.
நீ எவ்வளவு நீ எத்தனை நாள் இருக்குன்னு பாருன்னு.
இவனுக்கு தொண்ணூறு பாயிண்ட் அஞ்சு, தொண்ணூறு வருஷமும் அஞ்சு மாசமும் கிடக்கு.
தொண்ணூறு பாயிண்ட் அஞ்சு இன்னுமா?
ம் இன்னும் இல்லை ஓய், மொத்தத்துல மொத்தத்துல.
வாய்ப்பு இல்லையே. மொத்தத்துல அப்படிதான் இருக்கு. இல்ல ஐம்பது நாள் என்னத்துல ஸ்பீடா ஓட்டி போய் எங்க என்னத்துல இடிச்சதே நீங்க? இப்படி என்னத்து பண்ணுது? ஓ நல்லா ஓட்ட தெரியுமா?
ஆமா.
நல்லா ஓட்டுவியா?
ம் சூப்பரா ஓட்டு.
ஆ ஒரே ஓட்டனா நீ பணம் கட்டி டிராக்கில கொண்டு வண்டியை ஓட்டு. எனக்கு இந்த மாதிரி இடிச்சு இந்த பாவங்களை கொண்டு தீக்கேன்னு. ஆ ஹெல்மெட் அங்கல ஹெல்மெட்.
ஹெல்மெட் எல்லாம் போட்டா ஹேர் ஸ்டைலு குறைஞ்சிரும்.
இப்ப நீ எங்க போற?
ஆர்ட்ஸ் காலேஜுக்கு பெண்ணோட பார்க்க.
என்னத்துக்கு?
ஏய் எங்க அளவண்டத்துக்கா? ஆமா.
தம்பி என்ன அதுல முளை மூட்டில
வா வா வா.
ஏன்
அளவண்டத்துல அழகான பெண்ணும் எல்லாம் உண்டு.
அடே ஓ நீ அதுக்கு முன்னாடி போய் நீ ஸ்டண்ட் பண்ணுவ.
ம் பாத்தியா? ஆ
ஆ சரி சரி. ஆ என்னது?
சார் கொஞ்சம்
இறங்குல இறங்குலாம், கீழே இறங்கல கீழே இறங்கல. இரு, உனக்கு ஹெல்மெட் அங்க?
இல்ல, ம்
ஹெல்மெட் இல்லையா? இத்தனை லட்ச ரூபா பைக் வச்சு ஹெல்மெட் வாங்க தெரியாதா உனக்கு?
ஹேர் ஸ்டைல் எல்லாம் குலையுது.
கொலையுதா?
ஆ
ஹெல்மெட் இப்ப வரும். அப்படி ஹெல்மெட் அப்படி
எனக்கு ஒரு குவார்டர் இப்படி
உன உயிர் உனக்கு முதல்ல உனக்கு தான் ஹெல்மெட்டை வை.
அது எல்லாம் துணியும் போட்டு
உன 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 எப்படி இதை இந்த இந்த நீ இந்த ஸ்டண்ட் எல்லாம் பண்ணியதை இன்ஸ்டால் எடுத்து போடுவேன். இதை பார்த்து நாலு பையில இன்ஸ்டாலே ஸ்டண்ட் பண்ணின்னு சொல்லி விழுந்து காலை உடைப்பாங்க. அதான் பண்ணிட்டு இருக்கேன் நீ.
இல்லைன்னா
ஆ உன புள்ள வீடியோ போட்டுட்டு உனக்கு இருக்குலே சொல்லி அது கேளுங்க.
என்ன ஃபுல்லா வீடியோ கூட என்கிட்ட
உங்களுக்கு வண்டி ஓட்டணுமா? ஒரு ட்ராக் உள்ள கொண்டு ஓட்டுங்கன்னு. என்னத்துக்கு மெயின் ரோட்ல ஓட்டி உங்களையும் காயப்படுத்தி குடும்பங்களையும் என்னத்துக்கு கஷ்டப்படுத்தணும்? மனசிலாச்சு இல்ல? பிள்ளைகளை பாருங்க, என்ன இளவையும் செய்யுங்க.
ஓய் என்ன நம்ம வேலை இல்லாதாக்கிரு.
ஆ ரெண்டு முறை போற பக்கத்துல ஒரு சோசியல் சர்வீஸ்ல என்ன ஊட்டி.
நான் பேசிட்டு இருக்கேன். வா
சரி பார்த்து போ,
பண்ணி தம்பியில நானும் வாரம்.
தீத்து போடு.
வேற வேற.
பொறுமையா போனோம்னா பொறுமையா போனோம்.
வா வா.
ஸ்டண்ட் ஒண்ணு நீ பண்ணப்படாது.
நான் ரோட்ல போகுമ്പോ വിളിച്ചോണ്ടാ.
இனி பண்ணியன்னா ட்ராக்ல போய் பண்ணணும். போ பொறுமையா போ போ. முதல்ல நம்பரை போடு.
சார் அண்ணா என்ன விடுங்க சார் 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 மரியாதையோட பேசி என்ன விடுங்க.
முதல்ல இவனை வண்டி நம்பர் எடுத்து போலீஸ் அனுப்பி கொடுத்து இவனை ஒரு ஃபைனை போடுங்க.
போ.
என்னத்த ஒன்ன விடணுமா?
ஐயோ பேக்கு பிரேக்.
அந்த அண்ணன் என்ன தெரியாது, அவன் ஆச்சூர் பார்ல ஏதாவது காணும்.
அப்படியா?
ஆ பேரு செல்வன், நீங்க கண்டங்குணத்துல உள்ள ஆளு நீங்க.
முதல்ல அங்க போயிட்டு கண்டவன செல்வம் தானே, வா பாக்கணும் வா.
ஆ அண்ணா என்ன.
எமன்டா.